அப்பா ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க? நான் டென்த்தில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்க் எடுத்திருக்கேன். டுவெல்த்தில் அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்கேன். காலேஜில் எல்லாத்துலேயும் நான் தான் ஃபஸ்ட்டு. இப்போ ஐடி கம்பெனியில் கை நிறைய சேலரியோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு பையனை கல்யாணம் பண்ண சொல்கிறீங்க. அவன் வீட்டில் நான் இன்னும் பொய்ய சேரலை, அதுக்குள்ளே பல ரூல்ஸ் போடுறாங்க. அதுவும் இல்லாமல் நான் அவன்கிட்ட காசுக்கு பிச்சை எடுக்கணுமா? நான் அப்போ எதுக்காக இவ்வளோ படித்து இவ்வளோ வேலை பார்க்கணும்? ஆ, நான் சும்மாவா வேலை பார்க்குறேன்? என்னாலெல்லாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் அவன்கிட்ட பிச்சை எடுக்க முடியாதுப்பா. இங்கே கை நிறைய சம்பளம் வாங்குறேன்னா இன்னொருத்த வீட்டுக்கு போய் நான் அவன்கிட்ட பிச்சை எடுக்கணுமா? அதெல்லாம் என்னால் முடியவே முடியாது. மறுபடியும் அவனை என்னை கெட்டி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் மனுஷியா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை ரொம்ப சத்தமாக பூட்டிட்டு உள்ளே போயிட்டாங்க கௌரி. மறுபுறம்